Happy birthday to you. Happy birthday to you.
அடடே, என் மவ வள்ளி என்ன அழகா ஆடுறா. யாச்சுதா, அடுத்து நீ போய் ஆடு போ. பாட்டிமா, நானா? போ புள்ள, போ. நான் என்ன ஆட? ஹே! சூடா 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 சூடா. Mummy mummy mummy. मोचों को थोड़ा राउंड घुमा के, अन्ना के जैसा चश्मा लगा के, कोकोनट में लस्सी मिला के, आ जाओ सारे मूड बना के। All the Rajini fans say, தலைவர், don't miss the chance. தலைவர், lungi dance, lungi dance, lungi dance, lungi do, lungi dance, lungi dance, lungi dance, lungi do. <laughs> ஏக்கா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் போய் ஆடுங்கக்கா. அது நானா? அட போங்கக்கா, போங்க போங்க.
மூக்குத்தி முத்தழகு, மூணாம் பிற பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு.
அட போங்க பிள்ளைகளா. இந்த ஆயா வா, நாம ஒரு டான்ஸ் ஆடுவோம். யாது நானா? வேண்டாம்டா, வேண்டாம். கமான் ஆயா, கமான். டேய் நௌரா, டேய் சவுண்ட ஏத்து. ஆயா வாரா டேய். ஜிக்கிட்டு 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 ஜிக் ஜிக்கிட்டு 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 ஜிக் ஜிக்கிட்டு ஜிக் ஜிக்கிட்டு ஜிக் ஜிக்கிட்டு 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 டேய். டட்டான் டட்டான் டான் டட்டான் டடடடட்டான் டான் டட்டான் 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 டான் டட்டான் டான் டான். அப்புறம் ஆயா இந்த ஸ்டெப். ஆஹுய். ஆ.
ஹாய். அச்சச்சோ. ஏ ஆண்டவா, என் கை, என் கை. எத்தே என்னாச்சு? எத்தே என்னாச்சு? சோமர் சால்ட் அடிக்க ஆசைப்பட்டு சொம்பு தூக்குற கையை உடைச்சிட்டுடி.
ஏம்மா, இந்த வயசான காலத்துல உங்களுக்கு ஆட்டெல்லாம் தேவையாம்மா?
நானாடா ஆட வந்தேன்? இதோ இந்த தேங்காய் சரட்ட மண்டதா ஆடு ஆயா ஆடு ஆயான்னு என் கைய உடைச்சிட்டாயா. ஆயா, கை உடையலாம், காலு உடையலாம், ஆனா டான்ஸ் என்னைக்கு உடையாது. ஏடா எடுபட்ட பயலே, இப்ப நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசிட்டு இருக்க? எம்மா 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 எம்மா, அடி ஒண்ணும் பலமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, அதெல்லாம் யாருக்கும் ஒண்ணு ஆயிருக்காது. வாங்க, நாம பர்த்டே பார்ட்டிய ஸ்டார்ட் பண்ணுவோம். அட பாவிகளா, அப்ப இப்ப பண்ணது பார்ட்டி இல்லையா? எட்டி சுக்கி, இந்தாடி, wish you happy birthday. ரொம்ப thanks D Valli. அம்மா, என்ன கிஃப்ட் இது? பிரிச்சு பாரு. வாவ், என்ன போட்டோடி இது? ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ கட்டில்ல தூங்க மாட்டா. யாராச்சும் உன்னை கையிலேயே தூக்கி வச்சாதான் நீ தூங்குவா. அப்போ நான் தான் உன்னை கையில வச்சுக்கிட்டே கதை சொல்லி தூங்க வைப்பேன். அப்போ எடுத்த போட்டோ தான் இது. அந்த போட்டோவை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்குடி வள்ளி. கண்டிப்பா இந்த போட்டோவை நம்ம வீட்டுல மாட்டணும். ஏமா ஏமா, இந்த போட்டோவை நம்ம வீட்டுல மாட்டலாம்ல? ஆ, தாராளமா மாட்டலாமா. ஆனா என்ன, நம்ம வீடு தான் இப்போ. ஏக்கா, சந்தோஷமா இருக்கிறப்போ ஏங்க அத நினைச்சு போட்டு குழப்புறிய? விடுங்கக்கா, அத பத்தி யோசிக்காதீங்க.
ஜுக்கி அக்கா, நாங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போட்டோவை ரெடி பண்ணிருக்கோங்க.
என்னங்கடா சொல்றிய, நெசமாவா?
ஆமாங்கா, இந்த கிஃப்ட பிரிச்சு பாருங்க.
அடேங்கப்பா, கடுகு சைஸ்ல இருந்துட்டு போட்டோவை கிஃப்ட் கொடுக்கற அளவுக்கு பெருசாயிட்டீலடா. அப்பவே நினைச்சேன்.
ஜுக்கி அக்கா, இந்த போட்டோவையும் உங்க வீட்டு பிரேம்ல மாட்டி விட்டுருக்கக்கா, சூப்பரா இருக்கும்.
யாடா கிளிமூக்காட்ஸ், உங்களுக்கு ABCDயே ஒழுங்கா சொல்ல தெரியாது, நீங்க என்ன கிண்டல் அடிக்கிறீங்களா?
ஜுக்கி அக்கா, உங்களுக்கு உங்க பேரே எழுத தெரியாது, நீங்க எங்களை கிண்டல் அடிக்கிறீங்களா?
என்னங்க, நாம வாங்கிட்டு வந்த கிஃப்ட் பாக்ஸை எடுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
என் செல்ல மகளுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மா அப்பா எல்லாரும் இங்க பாருங்க.
என் செல்ல பேத்தி கடைக்குட்டி சிங்கத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாட்டி பாட்டி, என்னது பாட்டி அது? தோடா?
தோடு இல்லம்மா பேத்தி, மூக்குத்தி.
என்னது மூக்குத்தியா? அப்போ என் மூக்குல குத்த போறீங்களா? ஆத்தாடி!
இப்பதான் என் பேத்தி அழகா இருக்கா.
அப்படியா அப்பே?
அப்பா என்னப்பா எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஏதோ பொட்டி பொட்டியா குடுக்கறியே, என்னது அது?
அட வேப்பங்குச்சி, இதுதான்டா கிஃப்ட் பாக்ஸ். எங்க ஊர்ல பிறந்த நாள் கொண்டாடினவன கிஃப்ட் பாக்ஸ்ல தான் கிஃப்ட் கொடுப்போம். ஐயா குத்தீஸ்வரர், அப்போ நீங்க எந்த கிஃப்ட்டும் கொண்டு வரலையா ஐயா?
கிஃப்டா? அவன் என்ன கிஃப்ட கொண்டு வந்திருப்பா? வேணா அவன் ஊர்ல இருந்து ஊறுகாய் டப்பா வேணா கொண்டு வந்திருப்பா. அப்பா சரிங்க சரிங்க, நம்ம கிஃப்ட் எல்லாம் சாதாரண கிஃப்ட் இல்லப்பா, பெரிய கிஃப்ட்.
ஐயா குத்தீஸ்வரர், என்னையா சொல்றியா? அப்போ நீங்களும் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்களா?
அம்மா மருமவளே, அவன் என்ன கிஃப்ட கொண்டு வர போறான்? அவனுக்கு கிஃப்ட்னா என்னன்னே தெரியாது. இந்த ஆயா, நம்ம கிஃப்ட் எல்லாம் சாதாரணமா தூக்கிட்டு வர முடியாது. கிஃப்ட டெம்போல தான் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
என்னது டெம்போல கிஃப்ட் வருதா? ஒருவேளை டெம்போ நிறைய தங்க காசை உங்க ஊர்ல இருந்து கொண்டு வர போறீங்களா ஐயா? டெம்போல ஏத்துற மாதிரி கிஃப்டா? அது என்னடா கிஃப்ட்?
அது வந்து ஆயா, அடடா, ஏதோ டெம்போவே வந்துருச்சுப்பா.
இந்த வீடு தான், இந்த வீடு தான். கிஃப்டை பார்த்து இறக்கி வைங்க.
எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள என்னத்தடா வச்சிருக்க?
ஒருவேளை ஃப்ரிட்ஜ் இல்ல வாஷிங் மிஷினா இருக்குமோ?
அப்பா, இந்த கிஃப்ட மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. இப்ப பாருங்க.
ஆண்டவா, எலும்பு கூடு அரசே! எப்பா, யாரும் பயப்படாதீங்கப்பா, இது வெறும் பொம்மை தான்.
என்னது பொம்மையா?
என்னது பொம்மையா? அட பேதையா போவான், கரடி பொம்மை வாங்கி கேள்விப்பட்டிருக்கேன், பார்பி பொம்மை வாங்கி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்டா முட்டா பயலே, எலும்பு கூடுலையா பொம்மை வாங்குவா? ஆயா, இது சாதாரண பொம்மை இல்ல. இந்த பொம்மை கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா பொம்மை திரும்பி பேசும். என்ன பேசுற பொம்மையா? ஏய் பொம்மை, உன் பேர் என்ன?
நான் விடா கண்டேன்.
என்னது விடா கண்டனா? நீ எதுக்குடா இங்க வந்திருக்க?
300 வருஷமா நிம்மதியா சமாதியில தூங்கிட்டு இருந்த என்ன தேவையில்லாம நோண்டி எழுப்பி விட்டுட்ட.
அடேங்க அப்பா, பொம்மை பயங்கரமா பேசுது.
அது மட்டும் இல்லப்பா, இந்த எலும்பு கூடு டான்ஸும் ஆடும். என்னது டான்ஸ் ஆடுமா?
எங்க பரம்பரையே டான்ஸ் பரம்பரை. ஜீன்ஸ் பட்ல ஆனது என்னோட கொள்ளும் பேரன்.
Start music.
ஆமா எட்டி சுக்கி, என்ன இன்னும் பூமாரி வரல? ஆமா, இன்னும் பூமாரி வரல. ஏய், அவளுக்கு போன் போட்டு பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு சொன்னியா இல்லையா? இல்லையே, நேத்து ராத்திரியே போன் பண்ணி சொல்லிட்டேனே. ஹலோ எட்டி பூமாரி, எங்கிட்ட இருக்கா?
யா சுக்கி, நீ சொன்ன வீட்டு கிட்ட வந்துட்டேன்பா, உள்ள வரேன்.
ஆ வாடி பூமாரி, we are waiting for you.
யாரா பூனை, பாத்தியால நல்லா பலூன் எல்லாம் சூப்பரா கட்டி விட்டுருக்கறாவ. Meow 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 meow. யாரா பூனை, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுக்கி பிறந்த நாளுக்கு நீ ஏதாச்சும் gift கொண்டு வந்திருக்கியால? மியாவ் மியாவ் மியாவ். என்னல சொல்றா, நீயும் gift கொண்டு வந்திருக்கியா? என்ன கிஃப்ட்ல அது? எங்க காட்டு பாப்போம். மியாவ். இந்த பேப்பரு, இந்த பேப்பரு.
அடுத்தது சுக்கி, சுக்கி. யாய் சுக்கி, சுக்கி, கூப்பிட்டுட்டே இருக்கேன், காது கேட்கல?
Ma'am, Chukki absent ma'am.
ஆப்சென்டா? அது சரி, அவ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் என்ன 100க்கு 100 மார்க்கா வாங்க போறா? இந்தா, அவ வாங்கின கோழி முட்டை மார்க்க அவ வீட்டிலே போய் கொடுத்துரு என்ன?
Okay ma'am.
ஆனா பூனை, இந்த பரீட்சை பேப்பரை மட்டும் சுக்கி வீட்ல கொடுத்தீன்னா சுக்கி அவ்வளவுதான்ல. சீக்கிரம் இந்த பேப்பரை எங்கேயாச்சும் தூக்கி போட்டு ஓடி வந்துரு. Meow, meow. சீக்கிரம் தூக்கி போட்டுட்டு ஓடி வால. Meow, meow. Hello aunty, aunty, உள்ள வரலாமா ஆண்டி?
வாமா பூமாரி கண்ணு, உள்ள வா.
வந்துட்டோம் aunty. Chukki, wish you happy birthday பா.
வாடி பூமாரி, வா வா. என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்க? பலூனா?
யா சுக்கி, இது சாதா பலூன் இல்லப்பா.
பின்ன சிகப்பு கலர் பலூனா?
அட அது இல்லப்பா, இந்த பலூன்ல லாஃபிங் கேஸ ஃபில் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னது, லாஃபிங் கேஸா?
ஆமாப்பா, இந்த லாஃபிங் கேஸ் மாதிரியே நீ எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. அதுக்கு தான் இந்த பலூன்ல கேஸ ஃபில் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்ல பூமாரி கண்ணு, நல்ல சென்டிமெண்டான கிஃப்டை தான் கொண்டு வந்திருக்கா. இப்போ என்ன, லாஃபிங் கேஸ் மாதிரி சிரிக்கணும், அவ்வளவுதானே? சீக்கிரம் பலூன்ல இருக்க காத்தை திறந்து விடு.
ஓகேப்பா.
டேய், என்னடி பலூனை உடைச்சு புட்டா?
ஐயோ சுக்கி, உனக்கு வாங்கிட்டு வந்த லாஃபிங் கேஸ நான் ஸ்மெல் பண்ணிட்டேனேப்பா. அச்சச்சோ, உன்னை சிரிக்க வைக்கலான்னு பார்த்தா நான் சிரிச்சிட்டு இருக்கேனேப்பா.
ஐயய்ய, நல்ல வேளை நான் தப்பிச்சட்டா சாமி. ஏய் பூமாரி, உன் முதுகுல ஏதோ பேப்பர் ஒட்டி இருக்கு பாரு.
என்ன வள்ளி அக்கா சொல்றீங்க? பேப்பர் ஒட்டி இருக்கா? அச்சச்சோ, இந்த பேப்பரா?
அட கடவுளே, இந்த பேப்பரா?
அச்சச்சோ, சுக்கி வசமா மாட்ட போறா.
நேம் சுக்கி, ரோல் நம்பர் 3, சயின்ஸ் எக்ஸாம், கோழி முட்டை. அச்சச்சோ.
Aunty, aunty, please aunty, Chukki அடிச்சிடாதீங்க ஆண்டி, அவ பாவம் ஆண்டி.
கண்டிப்பா அடுத்த வாட்டி சுக்கி 100க்கு 100 மார்க் வாங்குவா ஆண்டி.
அடி பாவி, சிரிச்சு சிரிச்சு என்ன மாட்டி விட்டுட்டாளே.
ஆண்டி, ஆண்டி, சுக்கிய அடிச்சிடாதீங்க ஆண்டி. அவ ரொம்ப பாவம் ஆண்டி.
ஆட்டியா சுக்கை.
போதும் ஆண்டி, போதும். அவளை அடிக்கிறத நிப்பாட்டுங்க ஆண்டி. அவ அடிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பாவ பாவமா இருக்கு ஆண்டி. எடிட்டரு, என் 32 பல்ல 30 ஆங்கிள்ல காட்டுறியாடே. சீக்கிரம் கண்டினியூடு போடு.